இப்போ சோயா சங்க்ஸ் கோலா உருண்டை செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ 100 கிராம் அளவுக்கு சோயா சங்க்ஸை வந்து நான் இந்த சுடுதண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் இந்த சுடுதண்ணிலேயே நம்ம இந்த சோயா சங்க்ஸை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன், 2 ஏலக்காய், 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இந்த சுடுதண்ணியில் நல்லா இந்த சோயா சங்க்ஸ் ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம பச்சை தண்ணியில் 2 தடவை வாஷ் பண்ணிட்டு சோயா சங்க்ஸை தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது சோயா சங்க்ஸ்லாம் தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ தூரம் புளிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், எந்த ஒரு வாட்டர் கண்டென்ட்டும் இல்லை, நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து புழிஞ்சு வச்சுருந்த சோயா சங்க்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். 3 வரமிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். 4 பல் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ஃபைனாக அரைக்க முடியாது, இந்த பதத்துக்கு தான் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. நமக்கு அந்த சோயா சங்க்ஸில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானது. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசையும் போதே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி ஃப்ரை பண்ண தேவையான அளவு ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த சோயா சங்க்ஸ் உருண்டைகளை ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். நம்ம ஒரு மிதமான ஹீட்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். அப்போ தான் உள்ளேயும் நல்லா ஃப்ரை ஆகி வரும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துக்கிறோம். இப்போ சூப்பரான ரொம்ப சுவையான சோயா சங்க்ஸ் கோலா உருண்டை அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.